வணக்கம். உலக அளவில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் தங்கம் வென்ற அரியலூர் சிறுமி உலக சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகேயுள்ள உடையார்பாளையத்தைச் சேர்ந்த சரவணன் அன்புரோஜா தம்பதியரின் மகள் சர்வானிகா 8 வயது சிறுமியான இவர் 6 வயதிலிருந்தே செஸ் போட்டியில் ஆர்வம் காட்டி வந்தார். இதை அறிந்த அவரது பெற்றோர்கள் சர்வானிகாவிற்கு ஊக்கம் கொடுத்தனர். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்ட சர்வானிகா இன்று நாட்டுக்கு பெருமை தேடி தந்ததோடு மட்டுமின்றி உலக அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளார். ஆம், அல்பேனியா நாட்டில் 10 வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் நடைபெற்ற உலக சதுரங்க சம்மேளனம் நடத்திய செஸ் போட்டியில் இந்தியா சார்பில் தமிழகத்தைச் சேர்ந்த சர்வானிகா கலந்து கொண்டு விளையாடினார். இதில் சர்வானிகா ரேபிட் பிரிவில் தங்கமும் பிளிட்ஸ் பிரிவில் வெள்ளியும் பெற்று உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்று இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்துள்ளார். இதே போன்று ஏற்கனவே காமன்வெல்த் போட்டியில் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் தேசிய அளவில் மாநில அளவில் நடைபெற்ற போட்டிகளிலும் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார் சர்வானிகா. இப்படி பல்வேறு வெற்றிகளை தனக்கு சொந்தமாக்கி கொண்ட சர்வானிகா அவரது வீடு முழுவதும் கோப்பைகளையும் பதக்கங்களையும் மலை போல் குவித்து வைத்திருப்பது அவரது சாதனையின் அடையாளத்தை பறைசாற்றுகின்றது என்றால் அது மிகையல்ல. பின்னர் இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், சிறுவயதில் இருந்தே எனக்கு செஸ் போட்டியில் ஆர்வமாக இருந்தேன். எனது பெற்றோர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள், நண்பர்கள் என அனைவரும் ஊக்கப்படுத்தினர். இதன் விளைவாகத்தான் என்னால் சாதனை படைக்க முடிந்தது. உலக அளவில் விளையாடும் போது தங்கம் வென்றால் மட்டுமே அந்த நாட்டின் தேசிய கீதம் ஒளி பரப்பப்படும். கடந்த முறை நான் வெள்ளி பதக்கம் வாங்கிய போது நம் நாட்டு தேசிய கீதம் ஒளிபரப்பவில்லை. இது எனக்கு வேதனையாக இருந்தது. இந்த முறை கண்டிப்பாக நமது நாட்டு தேசிய கீதம் ஒளிபரப்ப வேண்டும். இதற்காக நான் கடுமையாக உழைத்து வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணித்தான் இந்த போட்டியில் பங்கேற்றேன். வெற்றியும் பெற்றேன். நம் நாட்டிற்கு பெருமையும் தேடி தந்தேன். இதற்காக என்னுடன் உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சர்வானிகா மழலை ததும்ப தெரிவித்தது அங்கிருந்த பார்வையாளர்களின் கண்களில் ஆனந்த கண்ணீரை வரவழைத்தது. முன்னதாக அரியலூர் மாவட்ட ஆட்சியரிடம் வாழ்த்து பெற்ற சர்வானிகாவிற்கு பாராட்டு விழா ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சர்வானிகா. நான் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம். நான் செஸ் பிளேயர். நான் வந்து திருவாரூர் அண்டர் 7 ஸ்டேட் சாம்பியன்ஷிப் விளையாண்டேன். அங்கே நான் சாம்பியன் ஆனேன். அது மூலியமாக நான் நேஷ்னல் குஜராத்தில் விளையாண்டேன். அண்டர் 7 நேஷ்னல் அகமதாபாத்தில் நான் விளையாண்டேன். அங்கே நான் வந்து 11 அவுட் ஆஃப் 11 எடுத்து அங்கே நான் நியூ ரெக்கார்டும் பண்ணி அங்கே நான் சாம்பியனும் ஆனேன். அது மூலியமாக நான் வந்து ஏஷியன் செலக்ட் ஆனேன். ஏஷியன் யூத் வந்து நான் டிசம்பர் அலைன் சிட்டியில் விளையாண்டேன். அங்கே நான் வந்து பிளிட்ஸு, ரேப்பிட், ஸ்டாண்டர்ட் மூணு பிரிவு நடந்தது. பிளிட்ஸ் ரேப்பிடில் கோல்டு, ஸ்டாண்டர்டில் நான் சில்வர் வின் பண்ணேன். நான் வந்து ஒடிஷா நேஷ்னல் ஸ்கூல்ஸ் விளையாண்டேன். அங்கே நான் சாம்பியன் ஆனேன். அது மூலியமாக நான் ஏஷியன் ஸ்கூல்ஸ் ஸ்ரீலங்காவுக்கு விளையாட போனேன். அங்கே பிளிட்ஸ், ரேப்பிட், ஸ்டாண்டர்ட் மூணு பிரிவு நடந்தது. பிளிட்ஸில் 7 அவுட் ஆஃப் 7, ரேப்பிடில் 7 அவுட் ஆஃப் 7, ஸ்டாண்டர்டில் 9 அவுட் ஆஃப் 9 எடுத்து மொத்தம் 23 அவுட் ஆஃப் 23 எடுத்து நியூ ரெக்கார்ட் பண்ணேன். அங்கேயே சாம்பியன் ஆனேன். நான் வந்து World Cadets Rapid and Blitz வந்து ஜார்ஜியாவில் நடந்தது. அதில் நான் ரேப்பிடில் தேர்டும் பிளிட்ஸில் ஃபோர்த்தும் வந்தேன். நான் வந்து செஸ் ஒலிம்பியாட் மகாபலிபுரத்தில் நடந்தது. அங்கே நான் போட்ஸ்வானா ஃபிடே செக்ரட்டரியை வின் பண்ணேன். அது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. இப்போது நான் ரீசெண்டாக அல்பேனியாவில் World Cadets Rapid and Blitz விளையாண்டுட்டு வந்திருக்கேன். அதில் நான் பிளிட்ஸில் நான் வந்து ரேப்பிடில் கோல்டு, பிளிட்ஸில் நான் சில்வர் வின் பண்ணேன். இது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம வேர்ல்டில் வின் பண்ணாதான் நம்மளோட நேஷ்னல் ஆந்தமை வந்து ஒலிக்க விடுவாங்க. நான் வந்து போன தடவை தேர்டு தான் வந்தேன். அதனால் ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் ஒலிக்க விடுவாங்க. இந்த தடவை நான் ஃபஸ்ட்டு வந்துட்டேன். ஸோ ஒலிக்க விட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thank you.
அடுத்து
அடுத்தது வந்து இப்போது நான் இப்போ ரேட்டிங் வந்து 1757 வச்சுருக்கேன். நான் 18 தொட்டேன்னா நான் யங்கஸ்ட்டு உமன் கேண்டிடேட் மாஸ்டர் ஆகிடுவேன். அதுக்கு இன்னும் எனக்கு 43 பாயிண்ட்ஸ் இருக்குது. நான் 1757 வச்சுருக்கேன். இந்த இயர் முடிகிறதுக்குள்ளே நான் உமன் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் ஆகணும். Thank you.
Government சைடில் என்னம்மா செய்யணும் இப்போ உனக்கு எதிர்பார்க்குற?
இப்போ நான் இத்தாலியும் ஹங்கேரியும் நான் விளையாட போகிறேன். அதுக்கு எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன்.
சரிப்பா, உன் பேர் சொல்லு.
Thank you. என் பேர் சர்வாதிகா.
ஓகே.